பக்கம் இருபத்தெட்டு சிந்திக்க. ஒரு பகா எண்ணின் வர்க்கமானது பகா எண்ணாகுமான்னு கேட்டிருக்காங்க. பகா எண்ணா நமக்கு என்ன தெரியும்? ஒன்றாலும் தன்னாலும் வகுப்படக்கூடிய அனைத்து எண்களும் பகா எண்கள். பகா எண்ணுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று. இப்போ ரெண்டின் வகுத்தி என்னென்னா ஒன்று, ரெண்டு. இப்போ ரெண்டோட வர்க்கம் என்னென்னா ஈ ரெண்டு ஸ்கொயர்டு நாலு, நாலோட வகுத்தி ஒன்று, ரெண்டு, நாலு. அப்போ இது ஒரு பகா எண் இல்லை. மூணு எடுத்துக்கோங்க. மூணின் வகுத்தி ஒன்று, மூணு, அதனுடைய வர்க்கம் மும்மூணா ஒம்பது, ஒம்போதின் வகுத்தின்னு பார்க்கும்போது ஒன்று, மூணு, ஒம்பது. அப்போ இது ஒரு பகா எண் இல்லை. நம்ம அஞ்சு எடுத்துக்கிட்டால் ஒன்று, அஞ்சு இதனுடைய வகுத்தி, இதனுடைய வர்க்கம் ஐயஞ்சா இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சின் வகுத்தி என்னென்னா ஒன்று, அஞ்சு, இருபத்தி அஞ்சு. அப்போ பகா எண் இல்லை. இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து இதுலேயே ரெண்டாவது கொஸ்டின் இருக்குது. இரு முழு வர்க்க எண்களின் கூடுதலானது எப்பொழுதும் ஒரு முழு வர்க்க எண்ணாக இருக்குமா? இது அவற்றின் கழித்தலுக்கும் பெருக்கலுக்கும் பொருந்துமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு முழு வர்க்க எண் எடுத்துக்கிடுதோம். ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கிடுதோம். ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர். ரெண்டுங்கிறது ஒரு எண், மூணுங்கிறது ஒரு எண். ரெண்டோட வர்க்கத்தையும் கூட்டுதோம். நாலு ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு பதிமூணு. அப்போ இது ஒரு முழு வர்க்க எண்ணா? இல்லை. இதே இது மூணு ஸ்கொ மூணின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் நாலின் அடுக்கு மூணின் வர்க்கம் ஒம்பது, நாலின் வர்க்கம் பதினாறு, ரெண்டையும் கூட்டினா இருபத்தஞ்சு. அது ஒரு வர்க்க எண். இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கன்க்ளூஷன் கொண்டு வரோம் அப்படின்னா, பிதாகரஸ் எண்கள் எதுவோ அதுதான் வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டோட கூடுதல் மூணாவது எண் வந்து வர்க்க எண்ணாக இருக்கும். இப்போ மூணு, நாலு, அஞ்சு ஒரு வ பிதாகரஸ் எண்ணா இதனுடைய மடங்குகள் எல்லாமே என்னவாக இருக்கும் அப்படின்னா பிதாகரஸ் எண்களாக இருக்கும். இப்போ இதை ரெண்டால் பெருக்குனிங்கன்னா ஆறு, இதை ரெண்டால் பெருக்குனா எட்டு, இதை ரெண்டால் பெருக்குனா பத்து. இப்போ இது ஆறு ஸ்கொயர்டு எவ்வளவு? ஆறு ஆறா முப்பத்தாறு. எட்டு ஸ்கொயர்டு எவ்வளவு? அறுபத்தி நாலு. ரெண்டையும் கூட்டினா நூறு, பத்து ஸ்கொயர்டு. அப்போ இது ஒரு முழு வர்க்க எண். இதே மாதிரி கழிங்க. அஞ்சு ஸ்கொயர்டு மைனஸ் மூணு ஸ்கொயர்டு ஈக்குவல் டு இருபத்தஞ்சி மைனஸ் ஒம்பது ஈக்குவல் டு பதினாறு. இது ஒரு முழு வர்க்கம். அப்போ என்னென்னா பிதாகரஸ் எண்ணுக்கு மட்டும் இது சூட் ஆகும். பெருக்கலுக்கு பொருந்துமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பெருக்கலுக்கு பொருந்தும். ஒரு முழு வர்க்க எண்ணையும் முழு வர்க்கையும் எண்ணையும் பெருக்கணும்னா முழு வர்க்க எண் தான் கிடைக்கும். நாலு என்பது ஒரு முழு வர்க்க எண். நாலு கூட ஒம்பது பெருக்குனா ஒம்பித்துனாங்க முப்பத்தாறு, அது ஒரு முழு வர்க்க எண். அதனால் பெருக்கலுக்கும் பொருந்தும், கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் பிதாகரஸ் எண்களுக்கு மட்டும் பொருந்தும். Okay, thank you.